புதுவரவு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இது செய்தி அலசல். நான் உங்கள் ரமேஷ் பாபு. இன்றைய அரசியல் காலகட்ட சூழல்ல கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியுமே ஆட்சியை பிடிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. சென்ற காலகட்டங்கள் எல்லாம் தனியாகவே நின்று வெற்றி பெற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. அது மெஜாரிட்டியோட வந்த கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இன்றைய அரசியல் சூழல் என்பது வேறு. கூட்டணி இல்லாமல், குறிப்பா மெகா கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியாலும் எந்த கூட்டணியாலும் வெற்றி பெற முடியாதுங்கிற அளவில், அதாவது மெகா கூட்டணியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இன்னைக்கு ஒரு பிம்பம் வந்து உருவாகி இருக்கிறது. இந்த மெகா கூட்டணி யாருக்கு அமையும்? பாஜக அதிமுக கூட்டணிக்கு அமையுமா, அல்லது திமுக கூட்டணி ஏற்கனவே ஒரு நிலையான ஒரு ஸ்டாண்டர்டான கூட்டணியில ஒரு மெகா கூட்டணியில இருக்கிறாங்க, அந்த கூட்டணி அப்படியே தொடருமா, இல்லை தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் இன்னொரு பக்கம் ஒரு மெகா கூட்டணியை அமைக்கிறதுக்கு தீவிரமான முயற்சிகள் இருக்கிறாங்க, இந்த கூட்டணி பலமான கூட்டணியாக அமையுமா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பார்வையும் எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில ரொம்ப அதிகமாக இருக்கு. எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிறாரு, நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, அவசரப்பட்டுட்டோமோ, நம்ம கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பேச்சை கேட்டு, நம்ம கூட இருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரியவர்களுடைய பேச்சை கேட்டு நம்ம அவசரப்பட்டுட்டோமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை, ஒரு யோசனை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கத்தான் செய்கிறது. கொஞ்சம் பொறுத்திருந்தா விஜயுடன் கூட்டணி வைத்திருக்கலாம், நமக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைத்திருக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசிக்கிற ஒரு மனநிலைக்கு வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தேர்தலுக்கு இன்னும் ஒன்பது பத்து மாதங்கள் இருக்கிறது. கூட்டணி மாற்றங்கள் எப்படி வேணாலும் நடக்கலாம். யா கூட்டணி அமைத்த பிறகு கூட்டணியிலிருந்து வெளியேறி கடைசி நேரத்தில் மற்ற கூட்டணிக்கு போன கட்சிகள் எல்லாம் நிறைய நம்ம தமிழ்நாட்டில் பார்த்துருக்கிறோம். அதுபோல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் மீது ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக விஜய் அவர்களை எடப்பாடி பழனிசாமி பார்த்தார். ஆனால் மனக்கசப்போட ஏதோ ஒரு அழுத்தத்தோட தான் பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி தொடரா தொடர்கின்றார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவரை நிரூபித்தே ஆக வேண்டுங்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. இந்த இடத்துல அண்ணாமலை வந்து ஒரு பிளே பண்றார். அண்ணாமலைக்கு தமிழகத்துல குறிப்பா பாஜகவிற்கு அண்ணாமலை மாநில தலைவராக வந்த பிறகு தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கண்டது பாஜக. அது யாராலையுமே மறுக்க முடியாது. தொண்டர்களை வசப்படுத்துறதுல, தொண்டர்களை தன் பக்கம் ஈர்க்கிறதுல அண்ணாமலை மிகப்பெரிய ஒரு கவனத்தை செலுத்தினாரு. நான் எண்மண் எண் மக்கள் நடைபயணம், ஒவ்வொரு ஆர்ப்பாட்டம், கூட்டங்கள், மக்களை சந்திக்கிறது, ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயும் தெரிக்க விட்டு பேசுறதெல்லாம் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு அண்ணாமலைக்கு இருந்தது. இது வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு சவுக்கடியாக, ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில். ஏன்னா குறிப்பாக வந்து அதிமுக கடுமையாக அண்ணாமலை பேசிக்கிட்டே இருப்பார், இவங்க அதிமுக சைடில் இருந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதனால் இவர்களுக்குள்ள அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி டீம் இவங்களுக்கெல்லாம் ஒரு முட்டல் மோதல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. பாஜக இன்னைக்கு தமிழகத்தில் ஓரளவுக்கு கணிசமாக வளர்ந்திருக்கிறது, கணிசமான வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்குது அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலை. இந்த அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்காது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி திட்டம் போட்டு பிளான் பண்ணி அண்ணாமலை மாநில பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க மாட்டோங்கிற மிகப்பெரிய சப சபதத்திலேயே வந்து அதிமுக வட்டாரங்கள் இருந்து கொண்டே இருந்தது. அந்த ஒரு சூழலை பார்த்து எப்படியாவது அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவிலாம் எடப்பாடி ப டீமில் வந்து இணைத்து பாஜகவுடன் இணைக்கணுங்கிற பெரிய முயற்சி வந்து அமித்ஷாவுடைய பிளானாக இருந்தது. அது வந்து அதற்கு முட்டுக்கட்டையாக அண்ணாமலை இருந்ததாகவும், அண்ணாமலை இந்த பொறுப்பிலிருந்து நீக்கினால் நமக்கு வந்து ஒரு கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் பாஜக மேலிடம் அண்ணாமலை வந்து மாநில பொறுப்பிலிருந்து நீக்கி நயினா நாகேந்திரனை பாஜகவுடைய மாநில தலைவராக நியமித்திருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பு இருக்கா, இல்லை ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. அண்ணாமலை இருந்த வரைக்கும் அது தினமும் செய்தியாளர்களுக்கு மிகப்பெரிய செய்தி, பிரேக்கிங் நியூஸாக இருந்தது. புள்ளி விவரங்களோடு அடித்து விடுறது, திமுக கடுமையாக சாடுறது, அதிமுக கடுமையாக சாடுறது, எந்த பொது பிரச்சனையாகவும் இருந்தாலும் களத்தில் இறங்கி பேசுறதுங்கிறது புள்ளி விவரத்தோட பேசி கொண்டிருந்த அண்ணாமலை இன்று ஒரு மாத காலமாக அவருடைய பொறுப்பு வந்து நீக்கப்பட்டதுனால இன்னைக்கு தமிழகத்தில் செய்திகளுக்கும் பஞ்சமாக இருக்கிறது. செய்திகள் வேற வேற செய்திகள் வந்தாலும் கூட அரசியல் நிகழ்வு, கூட்டணி குறித்து அரசியல் சார்ந்த செய்திகளுக்கு ஒரு காரசாரமான விஷயங்கள் இல்லாமல் போய் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இந்த சூழல் அண்ணாமலை வந்து ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவியும் அதிமுகவில் ஒரு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நமக்காக குரல் கொடுத்த டிடிவி, நமக்காக உழைத்த ஓ பன்னீர்செல்வம், இவர்களெல்லாம் நாம் கைவிடக்கூடாது, இவர்களுக்கு நாம் ஏதாவது சப்போர்ட் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுனால அண்ணாமலை தனி ரூட் எடுத்து அவர்களுக்காக ஒரு அசைன்மெண்ட்டோட அவர் அதிமுக கூட்டணியில ஒன்றிணைத்து பாஜக அதிமுக ஒருங்கிணைந்த ஒரு மெகா கூட்டணியாக உருவாக்குறதுல தனியான ஒரு பிளான், மாஸ்டர் பிளான் போட்டு கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலை ஓ பன்னீர்செல்வத்தையும் டிடிவியும் மறக்காமல் அவர்களுக்கு ஏதாவது ஒரு நம்ம நல்லது செய்தே ஆக வேண்டும், நமக்காக துணை நின்றவர்களை நாம் கைவிடக்கூடாதுங்கிறது அண்ணாமலையுடைய பெரிய திட்டமாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை ஏற்றுக்கொள்வாரா? ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அண்ணாமலை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஒரு ஆஃபர் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவிக்கும் தவெகவுக்கு போவதற்கும் தாவேக்காலிருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அழைப்பு வருகிறது, ஒரு பேச்சுவார்த்தை இருக்கிறது. நீங்கள் எங்கள் கூட்டணிக்கு வாங்க, நம்ம பார்த்துக்கலாம், உங்களுக்கு என்ன வேணும், எத்தனை தொகுதிகள் வேணும், எந்தெந்த தொகுதிகள் வேணும், உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, அதை வந்து உங்கள் டீமில் இருக்கிறவங்க புரிஞ்சு கொள்ளலை, எங்களுக்கு அது தெரியும், நீங்கள் வாங்கன்னு ஒரு அழைப்பு தாவேக்காவிலையும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் டிடிவிக்கும் இருக்கத்தான் செய்கிறது.
ஆட்சிகள் மாறுகின்றதா, காட்சிகள் மாறப்போகிறதா, கூட்டணி கணக்குகள் என்னென்ன கணக்குகள் போட போகிறது, எந்த கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புகள் இருக்குதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வெட்ட வெளிச்சமாக தெளிவுபட காத்து கொண்டிருக்கிறது. அந்த தேர்தலில் வெற்றி யாருக்குங்கிறத விட மக்கள் யார் பக்கம் நிற்கப் போகிறார்கள், எந்த கட்சி எந்த கூட்டணியை ஆட்சி கட்டிலே அமர்த்தப் போகிறார்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு மக்கள் அனைவருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. இந்த இங்க வந்து ஒரு கட்சி தொடங்கி சட்டமன்ற தேர்தலில் முதல் தேர்தலை சந்திக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் ஒரு தவிர்க்க முடியாத கட்சியாக தமிழகத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அவர் மக்கள் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு மிக்க கட்சியாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் தவெகவுக்கு வர வைக்கிறதுல என்ன பண்ணணுங்கிறது கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தீவிரமான முயற்சியில ஈடுபடுறாங்க. ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமிக்கு வருத்தம், தவெகவோட நம்ம கூட்டணி இல்லையேன்னு, ஆனால் அந்த கூட்டணி அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்றாங்க. அது நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே நேரத்தில் விசிகா தவெக அதிமுக கூட்டணி ஒரு மெகா கூட்டணியாக உள்ள வந்து தேமுதிக உட்பட பல்வேறு கட்சிகளை இணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைப்பதற்கும் ஒரு அடுத்த கட்ட முயற்சிகள் போகக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு, போய்கிட்டு இருக்குதுங்கிற ஒரு பார்வையும் வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். பாஜக அதிமுக கூட்டணியில தவெக இணைகிறாரா அல்லது அதிமுக விசிகா கூட்டணியில தவெக ஒன்றிணைந்து செயல்பட போகிறாரா அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல அரசியல் நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கானது, மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள், யாரை ஆட்சி கட்டளையில் அமர்த்தப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய முடிவுகள் சரிதானா, அதிமுக ஒன்றிணைக்காமல் எடப்பாடி பழனிசாமியை வெற்றி பெற செய்ய முடியுமா, ஓ பன்னீர்செல்வம் சசிகலா டிடிவி இவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தாம போனால் அதிமுகவுக்கு அது பின்னடைவா, இல்லை எடப்பாடி பழனிசாமி யாரையும் சேர்க்காமல் ஒன்றிணைக்காமல் தனியாகவே நின்று பாஜகவுடன் களத்தில் இறங்கினால் அவர்கள் வெற்றி வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.